Hi guys, welcome to ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இயற்கையின் அதிசயத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கையின் அதிசயம், அதாவது அதிசயமான மரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மரம் லாரல் மரம் ஆகும். இது ஆந்திரா மாநிலம் ஏலூர் மாவட்டத்தில் உள்ள கிந்துர்குரு அப்படின்ற வனப்பகுதியில் பாபிகொண்டலு என்ற தேசிய பூங்காவில் இருக்கு. இந்த பாபிகொண்டா என்ற மலைத்தொடரானது கோதாவரி மலைத்தொடரில் உள்ளது. இங்கு பழங்குடியினரான கோண்டாரெட்டி என்ற பழங்குடியினர் வசித்து வருகிறார்கள். இவர்கள் இயற்கையோடு இயற்கையாய் ஐக்கியமாகியும் அங்குள்ள வளங்களின் ரகசியத்தையும் இவர்களது முன்னோர்கள் கூறிவிட்டு சென்றுள்ளார்கள். வனத்துறையினருக்கே தெரியாத பல மூலிகைகள் பற்றியும் செடிகள் மரங்களை பற்றியும் இவர்கள் அறிந்துள்ளார்கள். லாரல் என்ற ஒரு அதிசய மரத்தினுடைய தண்ணீர் இருப்பதாகவும் அது வெளியில் பீச்சி அடிக்கும் என்றும் கொண்டாரெட்டி பழங்குடியினர் வனத்துறையினரிடம் கூறினார்கள். எனவே வன அதிகாரிகள் மரத்தினுடைய பட்டையை வெட்டியதாகவும் அதிலிருந்து சுமார் 20 லிட்டர் நீர் வந்ததாகவும் அதிகாரிகள் கூறுகிறார்கள். இந்த மரத்திற்கு இயற்கையாகவே தண்ணீரை தனக்குள் தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை உள்ளதாகவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்துகிறார்கள். இந்திய லாரல் மரத்தை அறிவியல் ரீதியாக ஃபைக்கஸ் மைக்ரோகார்பா அப்படின்ற பெயரும் நல்லமாடி என்ற பெயரும் இதற்கு உண்டு. லாரல் மரத்தினுடைய மரப்பட்டையானது டெர்மினோலியோடோ மெண்டசா அப்படின்ற பெயர் இதற்கு உண்டு. இது ஒரு வெப்பமண்டல அல்லது துணை வெப்பமண்டல மரமாகும். முதன்மையாக ஆசியா, மேற்கு பசிபிக் தீவுகள் மற்றும் ஆஸ்திரேலியாவின் பல பகுதிகளில் காணப்பட்டது. இது மட்டுமில்லாமல் இது தென்கிழக்கு ஆசியாவை சேர்ந்த இந்த மரமானது இந்தியா, நேபாளம், வங்கதேசம், மியான்மர், தாய்லாந்து, லாவோஸ், கம்போடியா மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகளிலும் இந்த மரமானது காணப்படுகிறது. இது ஒரு அலங்கார மரமாக அடர்த்தியான விதானத்தை வழங்கி மென்மையான வெளிர் சாம்பல் பட்டை மற்றும் பளபளப்பான பச்சை ஈட்டி இலைகளை கொண்டுள்ளது. இதனுடைய அடர்த்தியான பசுமையானது பல்வேறு பறவை இனங்களுக்கு சிறந்த வாழ்விடத்தை உருவாக்கியது. இது மட்டுமல்லாமல் அதன் சிறிய வட்டமான அத்திப்பழங்கள் பறவைகளுக்கு உணவாக செயல்படுகிறது. இந்த லாரல் மரமானது கடுமையான மனம் மற்றும் புளிப்பு சுவை கொண்ட தண்ணீரை சேமித்து வைக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.